2024 நவம்பர் 29 வெள்ளிக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. வணக்கத்துடன் ராஜா. வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலுவிழந்து கரையை கடக்கும் என கூறப்பட்ட நிலையில் தற்போது அது புயலாக வலுவடைந்துள்ளது. சவுதி அரேபியாவின் பரிந்துரையின்படி இப்புயலுக்கு ஃபெங்கால் என பெயரிடப்பட்டுள்ளது. ஃபெங்கால் புயல் தற்பொழுது நாகப்பட்டினத்தில் இருந்து கிழக்கே சுமார் 260 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே சுமார் 270 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென்கிழக்கே சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. புயலானது தற்பொழுது மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக புதுவை கடற்கரையில் புதுச்சேரிக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே, குறிப்பாக புதுச்சேரிக்கு அருகே நவம்பர் 30 நாளை மதியம் மாலையில் புயலாக இது கரையை கடக்க இருக்குது. ஏற்கனவே நாம் இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்க கரையை கடக்குன்னு சொல்லிட்டு காலைய வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருந்தோம். இது வலுவிழக்காமல் புயலாகவே வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புயல் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும்போது காற்றின் வேகம் மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காற்று வீசும். இந்த ஃபெங்கல் புயல் நாளை அதிகாலை வந்து பார்த்திங்கன்னா தீவிர புயலாக வலுப்பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. தீவிர புயலாக வலுப்பெறும் பட்சத்தில் காற்றுடைய வேகம் 90லேருந்து 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளது. இதனால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பொழியக்கூடும் இன்று இரவிலிருந்து நாளை இரவு வரை. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரியில் நவம்பர் 30 அதிகாலை முதலே வந்து பார்த்திங்கன்னா நாளை இரவு வரை வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை வந்து பார்த்தாக்க பொழிய உள்ளது. மேலும் நாளை அதிகாலை முதல் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பொழியும். அடுத்து திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை மற்றும் கரூர் மாவட்டங்களில் கனமழை பொழியும் நாளை. நாளை மதியம் புயல் கரையை கடந்தாலும் டிசம்பர் 1 வரை வந்து பார்த்திங்கன்னா கனமழை நீடிக்கும். கடலோர மாவட்டங்களில் டிசம்பர் 1 முதல் படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா மழை குறையும். அடுத்து விட்டு விட்டு மழை பொழிவு இருக்கும் டிசம்பர் 3 வரை. இந்த நிகழ்வு கரை கடந்து தமிழக நிலப்பகுதி வழியே படிப்படியாக வலுவிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் 2, 3 அரபிக்கடலை வந்து பார்த்தாக்க சென்றடையும். இது போகும்போது உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி எல்லையோர மாவட்டங்களில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு தான் போகும். அடுத்து டிசம்பர் 1, 2 3 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் அநேக இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை விட்டு விட்டு வந்து பார்த்தாக்கா பொழியும். குறிப்பாக டிசம்பர் 3 வரை இந்த சுற்று மழை வந்து பார்த்தாக்கா முடிவடைய இருக்குது. நவம்பர் 29 இன்று இரவு 7 மணி முதல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுவை மாவட்டங்களில் மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். இன்று இரவு 9 மணி முதல் நாளை இரவு 9 மணி வரை பரவலாக மிக கனமழை முதல் அதீத கனமழை வரை வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பொழிய இருக்கிறது. வடகடலோர மாவட்டங்களான சென்னை முதல் கடலூர் வரை தரைக்காற்றின் வேகம் இன்று இரவு முதல் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசத் தொடங்கும். புயல் கரையை கடக்கும் போது 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீச வாய்ப்புள்ளது. உண்மையாக சொல்ல போனாக்கா இந்த புயலை கணிப்பது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிகவும் கடினமான ஒன்றாக இருந்தது. நமக்கு மட்டும் இல்லை, இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் வானிலை ஆர்வலர்கள் இவங்க எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 26ஆம் தேதியிலேருந்து இந்த நிகழ்வை கணிப்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிரமமாகவே இருந்தது. ஏன்னா இது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா மாறுதல்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொண்டே வந்தது. பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தாக்க இது புயலாக உருவாகிடும்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா இது புயலாக உருவாகாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இருந்தது. இது எதிர்காற்றால் வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்டு இது புயலாக உருவாகாதுன்னு சொல்லிட்டு இந்திய வானிலை ஆய்வு மையமும் வந்து பார்த்தாக்கா அறிக்கையை வந்து பார்த்தா கொடுத்துருந்தாங்க காலையில். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மேக கூட்டங்கள் வந்து அடர்த்தியான மேக கூட்டங்கள் உருவாக தொடங்கியது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காற்றின் வேகமும் அதிகரிக்க தொடங்கியது. நாம் மதியம் பதிவிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருந்தோம், இன்று மாலைக்குள்ளே புயலாக உருவாயிடும்னு சொல்லிட்டு. அதுபோல் புயலாக உருவாகிவிட்டது என்று அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை மையமே இன்று அறிவித்து விட்டது. ஆனால் இதால் மக்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா என்னது, இவங்க சொன்னாக்க எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஸ்கூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டாங்க, ஆனால் மழையே பொழியலை. ஸோ குறிப்பாக சொல்கிறது ஒன்று தான், இன்னும் நம்ம நிலப்பகுதி கிட்ட அது வரல, இன்னும் நமக்கு இடையே தான் இருக்குது. ஒரு 150 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இதுக்குள்ளே வந்தால் தான் நமக்கு அதி கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். இந்த நிகழ்வு நம்ம 2 மாதங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மிக துல்லியமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா பழைய பதிவெல்லாம் எடுத்து பாருங்கள். 10 நாளைக்கு முன்னாடியே இந்த நிகழ்வானது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் கடைசியில் புதுச்சேரி அருகே தான் இது புயலாக கரையை கடக்கும்னு சொல்லிட்டு சொன்னோம். அது போலவே தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிகழ்ந்திருக்கு. நாம் மழை பெய்யுன்னு சொல்கிறோம், ஆனால் மழை வந்து பார்த்தாக்கா பெய்யாமல் போகுது சில நேரங்களில். ஏன்னா வானிலையை கணிப்பது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சவாலான விஷயங்க. இயற்கையை வந்து பார்த்தாக்கா யாராலையும் 100% வந்து பார்த்திங்கன்னா கணிக்க முடியாது. அது நிமிடத்திற்கு நிமிடம் வந்து பார்த்தாக்கா சேஞ்ச் ஆகுது. ஒரு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணிச்சு வானிலை ஆய்வறிக்கையை கொடுக்குறோம். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு தவறுதலாக முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் இந்த நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா மாறுதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அக்யூரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா துல்லியமாக சொல்லிடலாம். புதுச்சேரி அருகே தான் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மதியம் கரையை கடக்க போகுது. நாளைக்கு மதியம் மாலையில் கரையை கடக்க போகுது.
அதனால் இவங்க மழை பெய்யுமா பெய்யாதான்னு ஒரு டவுட் உங்களுக்கு தேவையில்லை. நம்ம கண்டிப்பாக வட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்காங்க. நம்ம எதிர்பார்க்கறது இந்த இன்று இரவு முதல் நாளை இரவு வரையே வந்து பார்த்திங்கன்னா 50 சென்டிமீட்டர் மழை பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது வட மாவட்டங்களில். அதாவது குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்டிப்பாக 50 சென்டிமீட்டர் அதி கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்க நாம் எதிர்பார்க்கிறோம். இது ஒரு தொடர் மழைப்பொழிவாக கூட இருக்கும். இது இரவு தொடங்கக்கூடிய மழை வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாகிவிடும். 9 மணி நள்ளிரவுலாம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக பொழிய தொடங்கிவிடும். அதிலிருந்து தொடர்ந்து மழைப்பொழிவு இருக்கும். நேரம் ஆக ஆக மழைப்பொழிவுடைய தீவிரம் வந்து பார்த்தாக்கா அதிகரித்து கொண்டே போகும். புயல் கரையை கடக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதீத காற்று, அதீத கனமழை வந்து பார்த்தாக்கா பொழியும். ஸோ இதால் பாதிக்கப்பட போகிறது கண்டிப்பாக சென்னை வந்து பார்த்திங்கன்னா பாதிப்படைய இருக்குங்க. ஏன்னாக்கா அதீத கனமழை பொழிய போகுது காற்றுடன். அதனால் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து பார்த்தாக்கா எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா ரெட் அலர்ட் எச்சரிக்கை வந்து பார்த்தாக்கா விடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான உணவு, மருந்து, பால் பொருட்கள் போன்ற அத்தியாவசியமான அடிப்படை தேவைகள்லாம் போதுமான அளவு இருப்பு வைத்து கொள்ள வேண்டும். காற்று வீசும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மின்சாரம் வந்து பார்த்தாக்கா தடைபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம உங்களுடைய மொபைல் ஃபோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் பண்ணிக்கிறது நல்லது. அதுபோல் மரத்தின் அடியில் நிற்பதை வந்து பார்த்தாக்கா தவிர்க்கணும். தங்களுடைய வாகனங்களை வந்து பார்த்தாக்கா பாதுகாப்பாக மேடான பகுதிகளை நிறுத்தவும். இன்று இரவு முதலே வந்து பார்த்தாக்கா கனமழை பொழிய தொடங்கிடும். படிப்படியாக அது அதிகனமழை வரை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குது. அதனால் கண்டிப்பாக சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதுபோல் மற்ற மாவட்டங்களில் விவசாய பணிகளில் ஈடுபடும் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா நாளை மறுநாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விதைப்பு பணியை அவங்களால செய்ய முடியாது. அதீத கனமழை ஏற்படுத்தும். இத்தனை நாள் மழையே பெய்யலைன்னு சொல்லிட்டு வட தமிழகத்தில் கேட்டுக்கின்னு இருந்தீங்க. உங்களுக்கு இது ஒரு சிறப்பான மழைங்க. இது உங்களுடைய ஏரி குளங்களை நிரப்ப வருகிறது இன்று இரவு முதல் இந்த அதீத கனமழை பொழிவு. ஆகவே பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தொடர்ந்து எமது வானிலையுடன் இணைந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.